இப்போ நான் சொல்ல போகிற மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஓட்ஸோட மருத்துவ குணம். ஓட்ஸில் என்னென்ன மருத்துவ குணம் இருக்குது, அதை சாப்பிட்றதுனால நமக்கு என்னென்ன நன்மை இருக்குது, அதை பற்றி தான் நான் சொல்ல போகிறேன். ஓட்ஸில் வந்து குறைந்த அளவு கொழுப்பு மற்றும் உப்பு உப்பு இருக்குது. இதில் ஓட்ஸு வந்து ஓட்ஸில் வந்து இயற்கை இரும்பு சத்து அதிகமாக இருக்குது. இதில் சுண்ணாம்பு சத்தும் அதிகமாக இருக்கிறதுனால இதயம் மற்றும் எலும்பு போன்ஸுக்கெலாம் நல்லது, ரொம்ப நல்லது. அதுக்கடுத்ததை பார்த்தீங்கன்னா இதில் கரையக்கூடிய நார்ப்பொருள் உள்ளது. அரை கப் சமைத்த ஓட்ஸில் வந்து கிட்டத்தட்ட நானு நா நாலு கிராம் கூழ்ம நிலை கரையக்கூடிய நார்ப்பொருள், அதாவது பீடா குளுக்கான் இருக்குது இதில். இந்த நார்ப்பொருள் வந்து ரத்தத்தில் உள்ள எல்டிஎல் கொலஸ்ட்ரால் அப்படிங்கிற அப்படிங்கிற உடலுக்கு கேடு விளைவிக்கும் கொழுப்பு பொருளை வந்து கரைக்க உதவுது. ஓட்ஸ் வந்து உடல்ல உள்ள உபரி கொழுப்பு பொருளை உறிஞ்சி வெளியேற்றுது. இது மலச்சிக்கலையும் குணப்படுத்துது இந்த ஓட்ஸு. அதிக கரைக்கூடிய நார்ப்பொருள் வயிறு குடல் செயல்களை வந்து ஒழுங்கு செய்யக்கூடியது இந்த ஓட்ஸ். அதிக ஓட்ஸ் கொண்ட உணவு வந்து ரத்தத்துல உள்ள சர்க்கரையின் அளவை வந்து நிலைப்படுத்துது. நரம்பு சம்பந்தமான கோளாறுகள் வந்து குறையிறதுக்கு ஓட்ஸ் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கு. ஓட்ஸ் பெண்களின் மாதவிடாய் நிற்கும் காலங்களில் ஏற்படும் கருப்பை மற்றும் கருவகத்தில் ஏற்படும் பிரச்சனைகளையும் சமாளிக்க உதவுது. ஓட்ஸில் சில தனிப்பட்ட கொழுப்பு அமிலம் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸுகள் உள்ளன. இவை இரண்டுமே வைட்டமின் இ உடன் இணைஞ்சு உடல் திசுக்களில் ஏற்படும் சிதைவினையை குறைக்கிறது மற்றும் புற்றுநோயால் ஏற்படும் அபாயத்தினையும் குறைக்குது. ஓட்ஸ்னால நிறைய நன்மை இருக்கு. இதை நம்ம காலை உணவாக எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. கொலஸ்ட்ராலை குறைக்க உதவும். இதை நம்ம காலை உணவு முழு நேரமே எடுத்துக்க முடியாது, ஏன்னா ஓட்ஸ் சாப்பிட்டாவே சீக்கிரம் பசிக்கும் வேற. என்ன காலை உணவாக எடுத்துக்கிறது ரொம்ப பெட்ரு. நீங்களும் ஓட்ஸ் சாப்பிட்டு முடிஞ்ச அளவு உங்கள் உடம்புல உள்ள கெட்ட கொழுப்புகளை எல்லாம் குறைச்சி கொள்ளுங்க. இந்த மாதிரி மேலும் தகவல்களை தெரிஞ்சுக்கொள்ள சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தவும். Thank you.